ஞாயிற்றுக்கிழமை புதுக்கோட்டை மச்சுவாடி 50,000 பந்தயம். நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க அந்த அஜித் டூரிஸ்ட் வேணும், ஒதுக்குங்க. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பிஎல்ஜி ஒதுக்கு, பிஎல்ஜி ஒதுக்கு. கொஞ்சம் கீழே இறங்கி நிப்பாட்டுனே. 18 வண்டி இருக்கு சொல்றேன், அப்படியே வச்சுக்கிட்டு நிக்கிறியா? மாடு மாடு அடிவிட போதுனே. மாடு சலிமனே இதெல்லாம் என்னத்தைய சொல்றேன் 18 வண்டி இருக்கியா, 18 வண்டி இருக்கியான்னு. இங்க வாடா வடிவேலு, ஆனா கம்பத்துப்பட்டி வடிவேலு இங்க வாடா. பரிசு நீனா ஒதுக்குறா, வாடா இங்க. குறுக்க கொண்ட மரியா இல்லைன்னா மறிச்சு லெப்ட கீழே இருக்கிறான். ஆகா மாடு அங்க விழுந்துருச்சு. பைக்கெல்லாம் ஓரமா நில்லுங்க. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்தராசி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர். நான்காவதாக Veeraragavapuram Alagammal C Bharathi, Pallathivayal CLP brothers. ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. நான் பஸ் டிரைவரா? ஏன்டா படுத்துறிய என்னைய? பஸ் வருதுன்னு ஏன்டா சொன்னா நானா பிரேக் அடிக்க முடியும்? அங்க போய் சொல்லுங்கடா, ஏன்டா சொல்றாய்? அப்பதான் ஏறி நிப்பாட்டுறாரு சொன்னோம்னா. அப்படி போய் முன்னாடி மறிச்சு நிப்பாட்டு. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். நேரா நிப்பாட்டுங்க அண்ணே, பிக்கப் பண்ணு. கிராஸா நிப்பாட்டாம நேரா நிப்பாட்டுங்க. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
உரண்டில
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி, வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர். நான்காவதாக வீரராகவபுரம் அழகம்மாள்.
இந்த லாஸ்ட் மாடு அனுப்பு.
ரோட்டில் ஏற்றிங்க. ம், போய் போயிரு. ம், மெதுவா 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 மெதுவா.
இதை எடு, இதை எடு.
ஆ, ஓடி.
கொட்டை போட்டுக்க. நறுக்குங்க. தூமில் வச்சு காட்டுங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஸ்லோவா. ஓடி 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 ஓடி.
எப்ப காட்டு, எப்ப காட்டு. ஏத்து நிப்பாட்டி சாரு போயிரு. பல பலன்னு வச்சிருக்க. நேரா நேரா நிப்பாட்டிக்க.
ம், ஓடி ஓடி. இதானே மொத மாடு? இதானே மொத மாடு இல்லை இருக்கா?
மொதமா
ஆ, வேகமாக போங்க. அப்போ நான் இதுதான் மொத மாடு நினச்சிட்ருக்கேன். இதான் மொத மாடு நினச்சிட்ருக்கேன்.
எங்கிட்ட உனக்கு போதும், லெப்டா ஓரம் கட்டி கேட்டுட்டு அந்த பசு வருதுல, அதான் கொடி. ஆமா, பச்சை கொடி வரப்போது, எல்லாரும் வரிசை கட்டி போங்க.
பச்சை கொடி வரிசை கட்டி போங்க. யாரும் பச்சை கொடியில மாட அப்படியே நிக்கிறேன்,
கீழே விழுந்துருச்சு, ஒண்ணு வண்டி மாட்டிக்கிச்சு, ரெண்டு புகத்தறியோட வந்துச்சு, ஒண்ணு மூக்கே இல்லாம வந்துட்டு இருக்கு. அவன் தம்பியை காலி பண்றது வழி பார்க்கிறேனே, நீ என்ன அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிறாரு?
Slow slow slow.
நேருக்கு நேரம் மோதி எல்லாம் காலியா போச்சா? அந்த அந்த மாடு கால் போச்சா? எல்லாமே போச்சியா? மொத்தமா காலி விட்டாங்க.
நான் வந்து ஓட்டுங்க. ஆ பிடிச்சிக்கிறேன். ஆ
அந்த டிப்பர் ஓரம் கட்டுனே.
மெதுவா மெதுவா.
அடே பிக்கப் வானே முன்னாடி நீ வந்தா தானே ஓரம் கட்டலாம். முன்னாடி போனே கொஞ்சம் பிக்கப். கார் போட்டும் மாட்டை உள்ள சேர்த்துக்க. குணே சுரேஷ் கார் போ கார் போ கார் போ கார் போ. அட போங்க உள்ள எக்ஸல பின்னால வச்சுக்கிட்டு.
ஏ சஞ்சரே, அப்படியே ஓட்டி, மாடே இல்ல ஓட்டிரு.
கார் போ கார் போ கார் போ கார் போயிட்டாரு.
போச்சியா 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 போச்சியா.
வரிசையா போங்க. யார் மாடு பிடிக்கிற சலிமனு மாட்டை உள்ள கேளு.
கேப்பு கிடச்சி ஏறிடுங்க.
இப்படி வளர்ந்துருச்சு, இப்படி வளர்ந்துருக்காங்க.
மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக திருவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாள். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக என்னமோ பண்ண புரியலா அட குரங்குகளா.
மெதுவா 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 மெதுவா.
மீண்டும் முதலாவதாக கலிய நகரியா புதுவாக்காடா சுரேஷா கொட்டக்குடி பசுபதியா? எங்க இப்ப கர்ணனா சந்திரா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. ஏறுங்க, ரெண்டு சாரதி மேல ஏறுங்க, ரெண்டு சாரதி மேல ஏறுங்க. சந்திரா மேல ஏறிக்கா. கார் போட்டோ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. பரிசுக்க கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டிக்க. போங்க. போடுங்க. என்ன இப்படி பண்றீங்க? கார் நேரம் என்ன இது பண்ணிட்டு போக. மாடு பேசிக்கிற, மாடு பிரிக்கல, ரெண்டு பேரும் இறங்காத. ஏன் இறங்குற? மாடு பிரிச்சு மாறில ஏன் இறங்குறீங்க ரெண்டு பேரும்? இறங்க கூடாதுன்னு சொல்லி அரை வண்டி மாறிடுச்சுன்னா இறங்காத ரெண்டு சாரதியும்.
ஏ கொஞ்சம் வச்சுக்க தம்பி.
இறங்கி மாத்தி விட்டதோட ஏறிக்கிறோம். அரை வண்டி தாண்டிடுச்சுன்னா ரெண்டு பேரும் மெத்தையில ஏறிக்கங்க, மறிக்காம ஓட்டுங்க. அவ்வளவுதான், ஏறிக்க வண்டியில. அந்த மாதிரி விரசு ஓட்டிக்கிற வேண்டியதானே. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சாக்கரை முத்துராசு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா, நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், ஐந்தாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி புரண்டி புதுக்குடி ராஜசேகர்.
கொஞ்சம் மெதுவா. நாலஞ்சு. ம் அப்படியே ஓடிங்க.
5 பரிசுக்கு 5 மாடு தனியா.
அப்படியே ஓடிங்க.
முதல் மாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலி காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. கார் போட்டும்னே, கார் போட்டா. நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், ஐந்தாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி புரண்டி புதுக்குடி ராஜசேகர். கொட்டகுடி பசுபதியா, சுரேஷா, முருகேசனா, கௌசர் விஜயா, அரிமளத்தை சார்ந்த சலீமா. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி, சிவகங்கை மாவட்டம் புரண்டி புதுக்குடி ராஜசேகர் அவர்களுடைய மாடு. எல்கைக்கு கிடா குட்டி, எல்கைக்கு கிடா குட்டி. எங்க பாப்போம் கிடா குட்டி? எங்க பிரியாணி பாப்போம்? கலிய நகரிலையா, புதுவா காட்டுலையா, நெம்மேலி காட்டுலையா? ஆனால் பறக்குது. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வடகரை வள்ளல். ஓரமா நிப்பாட்டுங்க, நல்லா லெப்ட ஏத்திக்கிறேன், அப்படி நிப்பாட்டிக்கிறேன்.
முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா பேச குறைஞ்சுப்போம். இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக மஞ்சக்கரை நெம்மேலி காடு. ஓட்டுங்க நல்லா விரசி எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க.
ஓடி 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 ஓடி
சாரதிகள் எல்லாம் அனுபவமிக்க சாரதிகள், திறமையான மாடுகள், பெரிய ரோடு. விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சிக்க கூடாது சொல்லிட்டு அறிவிக்க மாட்டேன். இன்னி எல்லாம் வந்து அவதாரம்லாம் கிடையாது, தடை மாசம். மாவட்ட சங்கம் அறிவிச்சுட்டாங்க, கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி. எங்க வேண்டாம், 1000 ரூபா தேவையில்லாம பரிசு கிடைக்காது. யாரும் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க, சொன்னா கேளுங்க, யாரும் ஊத்தாதீங்க. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக மஞ்சாக்கரை முத்தராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. அண்ணே உள்ள போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி, சைடுல மாடு வருது. நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஐந்தாவதாக பாண்டி கோவில் பாண்டி சாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர். 5 மாடும் தனியா.
ஓடி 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 ஓடி.
முதலாவது கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. வீடியோல முன்னாடி வாங்க, நல்லா நின்று போங்கய்யா பைக்கு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்தராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா.
நான்காவதாக திருப்பந்துருத்தியா. நான்காவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய்.
ஆ போட்டு போட்டு. ஓடி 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 ஓடி
எங்கே பாப்பா எல்கைக்கு கிடா குட்டி கொட்டகுடி பசுபதியா, மாவிலங்காவைய முருகேசனா, வேதியங்குடி சுரேஷா, அரிம்பளத்தை சார்ந்த சலீமா, திருப்பந்துருத்தி டவுசரா. போட்டு கார்போ கார்போ அடே காரை ஒதுக்குனே, கார் போனே, நம்ம கார் போனே, நீ ஓட்டுனே, அதான் அவங்க பாத்துக்குவானே, நீ ஓட்டுனே.
ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க.
யாருமே அடைக்கல, சாரதி சொல்லணும். மாடு அடைச்சா நம்மளாம் சொல்லக்கூடாது, அவங்க சொன்னாலும் நம்ம சொல்லலாம். முன்னாடி வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறங்க வீடியோ. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக புதுவாக்காடு, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை நயன்தாரா.
நான்காவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி புரண்டி புதுக்குடி. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. மாடு சைடுல வரையில வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நம்மளால குறையுதும்பாங்க.
ஏய் 3 பேர் வரான். ஏற்றி வை, ரெண்டு பேரும் ஏற்றி ஏற்றி விடுறேன்.
ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய்.
இப்ப நான் வந்து
மதாமாடு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி.
யார் அவரை மூஞ்சி மாட்டை காட்டவா அவரை காட்டவா? அவ்வளோ முறை போட்டு
அண்ணே வீடியோக்கார உங்களை தான் சொல்றாங்க, மாட்டை கட்டவா உங்களை கட்டவான்னு கேட்கிறாங்க. இப்படி வாங்கண்ணே.
எல்லாம் உசுர கொடுத்து வந்து
மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நெம்மேலி காடு பவித்ரா, மஞ்சாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. நான்காவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். 5 மாடு தனியா. கொட்டகுடி பசுமதியா, புதுவாக்காடு ரம்யாவா? ஓட்டுனா ஓட்டு. புதுவாக்காடு கலியநகரியா, பசுமதியா சுரேஷா? ஓட்டுனா இதாயா ஓட்டு. மிச்சமில்லாத ஓட்டு. ஏறிக்க வண்டியில, வண்டியில ஏறிக்க. மிச்சமில்லாத ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சாக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா, நான்காவதாக பாண்டி கோ சேகர், ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். எல்க ஓட்டு கடுமையா இருக்கும்.
ஏ பிரார்த்தனை போட்டு சொல்ல சொல்லு.
வீடியோ கவனம்
ம்
செட்டு எப்படி பார்த்துக்கிறேன்.
கவனம் கவனம் சொல்லிட்டேன்.
அந்த வருஷம் மேற்கூடவா?
மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஆ மெதுவா மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. நம்ம ஸ்லோவாக போய்க்கலாங்க.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர்.
தங்களுடைய பரிசுகளை
மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க கவனம். பரிசு எல்லாம்
ஏ எல்லாம்
பந்தயத்திற்கு பரிசுகள் வழங்கும் நல்ல உள்ளங்கள் அனைவரும்.
மாடு வரசு மட்டும் அவ்வளவு கங்குல அவ்வளவு ஓட்டிக்கிறணும்.
மெதுவா மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
நான் இறங்கியெல்லாம் மாடு இறங்க நீங்க பஞ்சாயத்து சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க.
ஆ போட்டு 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 போட்டு
கார் குறைச்சு போனேன். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக நெம்மேலி காடா புதுவா காடா? மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் நயன் தாராவா புதுவாக்காடு ஆர் ரம்யாவா? கார் போட்டோம். முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. டெம்போ கிடக்கு கவனம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. எல்க கோடு கவனம், வீடியோ கவனமா இருந்துக்கிறீங்க. முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக பொதுவாக்காடு ஆர் ரம்யா. எல்லோ கோடு கவனம், எல்லோ கோடு கவனம், எல்லோ கோடு கவனம்.
போட்டு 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 போட்டு. ஆ okay okay.